ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யட்ச சங்கர அனுஷ சங்கர அனுகிரக சங்கர. ஓம் காஞ்சி வாசாய வித்மஹே சாந்தஸ்வரூபாய தீமஹே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாது. அபார கருணா சிந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதாமகம். ஒரு முறை மகா பெரியவாளை பார்க்குறதுக்கு ஒரு குடியான குடியான பெண்ணும் அவளுடைய நிறை மாச க- கர்ப்பம் தரித்த மகளும் வந்திருந்தாங்க. வந்து அந்த நீண்ட கியூ வரிசையில் நின்று பெரியவாளை தரிசிக்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களோட டேர்ன் வந்தது. அப்போ அந்த அம்மா பெரியவாளை பார்த்து, பெரியவா, என் பொண்ணு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் புள்ள உண்டாயிருக்கிறா. அவள் நல்ல முறையில் குழி குடிக்கிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், உதவி பண்ணணும் சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெரியவாளும் தன்னுடைய ரெண்டு கையும் தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்படி ஆசீர்வாதம் பண்ண உடனே திரும்ப அந்த அம்மா தன்னுடைய பேச்சை தொடர்றாங்க. ஐயா, இவ வந்து நிறமாச கர்ப்பமாக இருக்கா. இந்த சமயத்தில் வாய்க்கும் வாய்க்கு ருசியாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். நாங்கள் ஏழைப்பட்ட ஜாதிங்க, எங்களுக்கு பண வசதி கிடையாது. நாங்கள் உங்களை பார்க்குறதுக்கே நடந்து தான் வந்தோம். அப்படி இருக்கிறப்ப இவளுக்கு என்னால் எதுவும் செஞ்சு கொடுக்க முடியலைங்க. அதனால் இந்த புள்ள டெய்லி சாம்பலை தின்னுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்ல உடனே அந்த சமயம் பார்த்து அந்த அப்படியா கொஞ்சம் இருன்னு சொல்கிறாங்க. சொல்லி சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த சமயத்தில் ரங்கநாதன் அப்படிங்கிறவர் பெரியவாளை பார்க்குறதுக்கு வர்றார். அவர் வரும்போதே ஒரு பெரிய டப்பா நிறையா தயிர், கெட்டியான தயிர் கொண்டு வந்து பெரியவாள்கிட்ட கொடுக்க வர்றார். உடனே பெரியவா, ரங்கநாதா, அந்த டப்பாவை உன் கையாலேயே அவளுக்கு கொடுத்துறேன் அப்படிங்கிறா. உடனே அந்த டப்பா இடம் மாறுறது. அந்த பெண்கிட்ட அந்த தயிர் டப்பா போகுது. அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் போகிறது. அப்போ கோபால ஐயர் அப்படிங்கிறவர் வர்றார். அந்த கோபால ஐயருக்கு அன்னைக்கு பிறந்த நாள். அவர் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு ப இனிப்பு பலகாரங்களும் கார வகை பலகாரமும் கொடுக்கறது வழக்கம். அன்னைக்கு அவர் கொண்டு வந்தார். அதை அப்போ பெரியவாளை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடுக்கலான்னு வந்தப்போ பெரியவா, கோபாலா, அந்த குழந்தைக்கு நீ ஒவ்வொரு வருஷமும் தான் கொடுக்குற, ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க இப்போ புள்ள உண்டாகியிருக்கா, அந்த அவளுக்கு வாய்க்கு ருசியாக சம எதுவும் பண்ணி போடுறதுக்கு முடியல, அதனால் நீ என்ன பண்ணுற, இதை இந்த வாட்டி இந்த கார வகையும் இந்த இனிப்பு வகையும் அவள்கிட்ட கொடுத்துறேன் அப்படிங்கிறா. அவரும் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த கார வகைகளையும் இனிப்பு வகைகளையும் அந்த கர்ப்பிணி பெண்கிட்ட கொடுக்குறான். இன்னும் கொஞ்சம் நேரம் கழியிறது, அப்படியே போகிறது. அப்போ அசோக் நகர்லேருந்து ராமு அப்படிங்கிறவர் வர்றார். அவரும் பெரியவாளோட அத்தியந்த பக்தர் தான். அந்த ராமு வரப்ப ராமுவை பார்த்து சொல்கிறார், ராமு எனக்காக ஒரு உபகாரம் பண்ணேன் அப்படிங்கிறார். ராமுக்கு கையும் காலும் ஓடல. பெரியவா நீங்கள் சொல்லணும், நான் செய்கிறேன், நிச்சயம் செய்கிறேன் அப்படிங்கிறார். என்னால் முடிஞ்சா நிச்சயம் செய்கிறேன் பெரியவா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். இவா ரொம்ப தூரத்துலேருந்து வரா, என்னை பார்க்கணுன்னு வந்திருக்கா. வரப்பயே பாவம் இந்த கர்ப்பிணி பொண்ணையும் கூட்டிகிட்டு நடத்தியே கூட்டிகிட்டு வந்திருக்கா. இவா இப்போ ஊருக்கு போகணும், அதனால் உன்னால் முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிறார். உடனே அந்த ராமு ரொம்ப சந்தோஷப்படுறார். ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அந்த தம்பதி அந்த அம்மாவையும் அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் சில நூறுரூவா நூறுரூவா நோட்டை சில நூறுரூவா நோட்டுகளை எடுத்து அவள்கிட்ட கொடுக்குறா. அவளும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப thanks சொல்லிட்டு அவள் ஊருக்கு கிளம்பி போகிறாள். போன உடனே அந்த ராமுட்ட அவர் பெரியவா கேட்குறார், இந்த அந்த அவ ஆளுக்கு எவ்வளோ நீ கொடுத்த அப்படின்னு கேட்குறார். இவருக்கு உடனே சொல்கிறதுக்கு கூச்சம். ஏன்னா பெரியவா ஒரு ஆணை போட்டால் லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கத்துலேயும் கொண்டு வந்து கொட்டுறதுக்குன்னு நிறைய பேர் இருக்கா. ஆனால் பெரியவா அந்த பொறுப்பை நம்மள்கிட்ட கொடுத்துருக்காரு, அதனால் நான் இவ்வளோ தான் கொடுத்தேன்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் சங்கோச்சப்படுறார். இருந்தாலும் பரவாயில்லன்னு பெரியவா அவர் வாயை பிடுங்குறார். ஏன்னா அவருக்கு தெரியாத எதுவுமே இல்லை. இருந்தாலும் அவர் வாயை பிடுங்குறார். பரவாயில்ல சொல்லு, நீ எவ்வளோ கொடுத்த அப்படின்னு கேட்குறாரு. உடனே என் பையில் ஒரு நாலாயிரத்தி சில்லற ரூபா தான் இருந்தது, இருந்ததை அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். உடனே பெரியவா கேட்குறார், நான் உன்னை அவ்வளோ பெரிய தொகையெல்லாம் கொடுக்க சொல்லியே, அவள் பஸ் சார்ஜ் தானே ஏதாவது கொடுக்க சொன்னேன் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லை அப்படின்னா உடனே வந்த அந்த ராமுங்கிறவர் சொல்கிறார், அந்த பொண்ணு நிறமாச கர்ப்பிணின்னு நீங்கள் தான் சொன்னேன், அது மட்டும் இல்லை அவள்கிட்ட வசதிகள் இல்லை, அதனால் நடந்து வந்தான்னு சொன்னேன். அப்பேற்பட்ட அந்த லே அந்த பெண் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆஸ்பத்திரியில் பிரசவம் பார்த்துட்டா கூட இந்த காலத்தில் ஒரு நாலாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ரூபா வந்துடுது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு அந்த பணம் தேவைதானே பெரியவா அப்படின்னு சொல்லி பெரியவாளையே எதிர்கேள்வி கேட்குறாரு. கேட்ட உடனே கொஞ்ச நேரம் பெரியவா சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறார், ராமா, நீ ராமன் இல்லை, தயாள ராமன். நிறைய எல்லாருக்கும் உதவணும்னு நினச்சக்கூடிய தயாள குணம் உங்ககிட்ட இருக்கிறதுனால நீ தயாள ராமன் அப்படிங்கிற. இதை கேட்டோன்னா ராமனுக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஒன்றே போதும் எனக்கு, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த ஒரு சொ- பெரியவா சொன்ன இந்த ஒரு சொல்லே போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு போகிறார். இதில் பார்த்தீங்களா, இதில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெண் நிறை மாச கர்ப்பிணியாக இருக்கா. அவளுக்கு அவள் தாயால் பலகாரங்களோ மற்ற வகையறாக்களோ செய்ய முடியல. அந்த சமயத்தில் தனக்குன்னும் தான் த தன்னுடைய இதில் நடக்கக்கூடிய அந்த வேத பாடசாலையில் நடக்கக்கூடிய குழந்தைகளுக்குன்னும் கொண்டு வந்த தின்பண்டங்களையும் தன்னுடன் தன்னை பார்க்க வந்த த பக்தர்கிட்டேருந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையும் வாங்கி அவள்கிட்ட கொடுக்குறாருன்னா அப்பே எப்பேற்பட்ட மனசு பெரியவாளுக்கு. அதனால தான் அவரை நம்ம எல்லாரும் தாயுள்ளம் கொண்ட தயாபரன் அப்படின்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட தாயுள்ளம் கொண்ட அவரை தாயுமானவர்னும் சொல்லலாம் இல்லையா? ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, அனுஷ சங்கர, அனுகிரக சங்கர. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்தஸ்வரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத்.